வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க நம்ம எஸ்டேட்டில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் வந்து கொஞ்சம் பீட்ரூட் இருக்குது. அன்னைக்கு ஒரு மூணு பீட்ரூட் எடுத்தோம். இப்போது ஒன்று ரெண்டு ஒரு அஞ்சாறு பீட்ரூட் மாதிரி இருக்குது. எது பெருசாக இருக்குதோ அதை மட்டும் கொஞ்சம் செக் பண்ணி எடுக்கிறேன், சரியா? நேற்றெல்லாம் வெயில்னால கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்குது, இலைலாம் சுருங்கி ஒரு மாதிரி இருக்குது. பார்த்து எடுப்போம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். செக் பண்ணிக்கிறேன் முதல்ல.
அதில் இல்லை.
இது சின்னதாக இருக்குது, இது குட்டியாக இருக்குது, இது ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பார்ப்போம், இதை ஃபர்ஸ்ட் எடுக்க பார்க்குறேன். இந்த இதில் ஒரு காய் இருக்குது, இதில் கொஞ்சம் பெருசாக இருக்குது, அது பெருசாக இருக்குது. இதெல்லாம் சின்னது. இது பாருங்க, இதெல்லாம் ரொம்ப குட்டி டைனி பீட்ரூட். இதை பாப்பா ஒன்று இருக்குது. இதெல்லாம் பாருங்களேன் எப்படி காஞ்சி மேலேயே வந்துருச்சு, காஞ்சி மேலேயே வந்துருச்சு.
ம், அதை தூக்கி போடு, வேஸ்ட் அது.
இதெல்லாம் வேஸ்ட்டு. இது கூட வேஸ்ட்டு தான், மேலேயே இருக்குது எல்லாம். சரி, நம்ம இப்போதைக்கு மூணு நல்ல காய் கிடைச்சிது. இதுவே அதிகம் தான் எங்களுக்கு, பெரிய காயாக இருக்குது. இதுவே அதிகம் தான். இந்த பாருங்க, நல்லா பெரிய காயாக இருக்குது. சுரண்டி காட்டுட்டா?
வேணாம், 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 சரி, சரி. மண்ணு போகும் இல்லை.
சரி, அவ்வளோதான். இன்னைக்கு பீட்ரூட் எடுத்தாச்சு. இங்கே பாருங்க, நல்ல காய். இங்கே பாருங்க, சகப்பாக இருக்குது. வந்ததுலேயே இந்த மூணு காய் தான் பெரிய காயாக இருக்குது, மற்றதெல்லாம் சரியில்லை. முள்ளங்கி கொஞ்சம் இருக்குது. அங்கே பீட்ரூட் எடுத்தோம், இந்த பக்கம் முள்ளங்கி. முள்ளங்கி போட்டு கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே காயெல்லாம் வந்துருச்சு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கிட்ட பாருங்க, அதை இந்த நல்லா இருக்கு. இந்த இங்கே ஒன்று இருக்கு.
அது சின்னதுமா அது.
இது
அது அடுத்து இந்த சைடுல. இது இது அது பெருசு இது.
அதே இருக்குமா? இந்த இது பெருசா இருக்கு. ஆனா இலை பாத்தீங்களா, கொஞ்சம் பூச்சி இலை மாதிரி இருக்குது.
ம்.
காய் நல்லா இருக்கு,
சாதாரணமாக முள்ளங்கி பூச்சி வைக்காது.
இலையில வந்துருச்சு.
ம்.
வேற பெருசா அதோ இங்க இது பெருசு.
ஆ.
நல்ல வேளை முயல் வரல. முயலுக்கு பிடிச்ச இது இது முள்ளங்கி.
போதுமா இன்னைக்கு?
இந்த இது ஒன்று பெருசு இருக்குது, இதை எடுத்துடுறேன்.
அதை எடுத்து
நல்லா ஆட்டு வரத்துக்கு நல்லாவே வளர்ந்துருக்குது. ராக்ஸி பாத்தீங்களா, குளிக்க வச்சா ராக்ஸி அந்த குப்பையில சாக்கடையில போய் நிக்குது. போ ராக்ஸி, ஆடி வாங்க. வேற பெருசு இருக்குதா பார்த்து எடுத்துடலாமா?
இந்த இந்த முன்னாடி முன்னாடி அதான் அழுகி போயிடுச்சு.
இது இது
அது அழுகிருச்சு.
இல்லைன்னா ஒரு மாதிரி அழுகுது அழுகுது.
இது இந்த
ஆ அதான் இங்க பாருங்க, இந்த தண்ணி மாதிரி வருது வருது அழுகிரும் அதிகமா நம்ம எடுக்காம விட்டா இப்படிதான்.
அழுகிருச்சு, இது அழுகிருச்சு. இது
இங்க ஒண்ணு இருக்கு.
ம்.
இந்தா இது நல்லா பெருசு. சரி, மத்ததெல்லாம் நாளைக்கு எடுப்போம். இன்னைக்கு வந்து நல்ல முள்ளங்கி பீட்ரூட் அறுவடை நல்லா இருக்குது. இங்க பாருங்க, நம்ம தோட்டத்துல இருந்து எடுத்ததுனால சும்மா கழுவி காட்டுறேன், அதுக்கப்புறம் நல்லா கழுவிப்போம்.
இன்னைக்கு இதான் சமைக்க போறியா?
ஆமா, இன்னைக்கு முள்ளங்கி போட்டா சாம்பார் வைக்கலாம், பீட்ரூட் பொரியல் செய்யலாம்.
என்ன? ம்.
இது வந்து அழுகிச்சுல கொஞ்சம், அது போட்டு கோழிக்கு போட்டுடலாம்.
ம். தூக்கி போட்டு. ஆமாம், தூக்கி போட்டு.
முள்ளங்கி வாசனையா இருக்குது. நம்ம கடையில எல்லாம் வாங்கினா அவ்வளவு வாசனையா இருக்குமான்னு தெரியல. இங்க ஃப்ரெஷ்ஷா இருக்கும்போது வாசனை, முள்ளங்கி வாசனை.
மண் இன்னொரு தள்ளி வந்து. ம்.
இங்க பாருங்க, நல்ல பீட்ரூட். இது சும்மா உங்களுக்கு காட்டுறதுக்கு தான் கழுவுனேன், அப்புறமா நல்லா கழுவி எடுத்துருவாங்க. சரி, இங்க பாருங்க, நம்ம தோட்டத்துல இருந்து எடுத்தது இதெல்லாம் இப்போ சுத்தம் பண்ண வச்சிருக்கிறேன் டேபிள்ல. நல்ல முள்ளங்கி, பீட்ரூட். இந்தா வா, சுத்தம் பண்ணுங்க.
இலைய இலைய கொஞ்சம் எடுங்க. இலைய
இலையை இடுங்க. இந்த இலைய வந்து கோழிக்கு போட்டுடலாம்.
சமையலும் பண்ணலாம் நல்லா இருந்தா.
ம், கீரை கீரை செய்யணும்.
ஃபர்ஸ்ட் இந்த இலையெல்லாம் எடுத்துருவோம். ரெண்டு பீட்ரூட் போதும்.
போதும். ஆமாம்,
எல்லாத்தையும் எடுக்க வேண்டாமா?
இல்லைன்னா எடுத்து வைப்போம்.
முள்ளங்கி ஒரு மூணு.
என்ன இலைய தானே எடுக்கிறோம், அது காஞ்சி தொங்கும்.
ஆ, வதங்கி தான் போகும். இவ்வளவு சமைக்க முடியாது ஒரே நேரம்.
அது புலா அது அழுகி போச்சு அது. ஆமாம்,
ம் அதே எடுத்துரு.
எடுத்தா பாதி வெட்டி தானே எடுக்கணும் அது.
அந்த சைடு கொடுத்துரு கீரை. ஐயோ இது அழுகிடுச்சு, அப்படியே தூக்கி போடு. ஓடு ஓடு ஓடு, கீழே ஊற்றிடு.
கோழி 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 கோழி.
அங்கே பக்கெட்டில் போட்டுரு. இன்னைக்கு நம்ம வந்து பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் செஞ்சுட்டு பீட்ரூட் சீவி அது ஒரு பொரியல், அந்த முள்ளங்கி சாம்பார்,
முள்ளங்கி சாம்பார்.
இது ரெண்டும் நம்ம வீட்டில் எடுத்தது.
ஆமா,
இந்த கீரை வந்து இங்கே இல்லை, கலர் கீரை தான் இருக்குது பொன்னாங்கண்ணி, இந்த இது இல்லை, அதனால கடையில் வாங்கிட்டு வந்தது.
பச்சை கலர் இல்லை,
வந்து கீரை க்ளீன் பண்ணி ஒரு வேலை கொடுத்துருக்குறேன் ஜெமிக்கு.
நீ இந்த சட்டி எடுத்துரு.
பீலர் தான் எனக்கு வேணும்.
ஆமாம், கீரை வேணுமா? அப்போ முடிச்சுட்டாங்க,
இன்னொரு பீலர் இருக்குல்ல,
ஆமா, இது சோப்பு கலர் ஒட்டிடும்.
முடிச்சு விட்டாங்க. இது ஒரு முள்ளங்கி தானே, இன்னொரு முள்ளங்கி இருக்குது குண்டு பானை மாதிரி.
ரவுண்ட் முள்ளங்கி.
ஆமா, ரவுண்ட் முள்ளங்கி, சிவப்பு முள்ளங்கி.
அப்புறம் இன்னொரு முள்ளங்கி பெருசு நம்ம எடுத்திருக்கிறோம்.
சிவப்பு முள்ளங்கி விதை போடணுமாமா?
நம்ம நம்மகிட்ட தான் அது இருந்துச்சு. அது அது எப்படியும் ஒரு ரெண்டு அடி உயரம் வரும்.
ஆமா
ஆமா, அப்படியே
ஆமா,
இல்ல இல்ல, இதே மாதிரி தான் இருக்கும் சிவப்பு முள்ளங்கி.
நீளமா தடி முள்ளங்கி.
இது
இது பார்த்தா ஆசையா இருக்குது கடிச்சு சாப்பிட. இங்க பாருங்க முள்ளங்கி எப்படி பிஞ்சா இருக்குதுல்ல, மருந்தெல்லாம் ஒன்றும் போடாதது.
ஆமா,
சாப்பிட்டா கொஞ்சம் விறுவிறுன்னு இருக்கும் நாக்கு.
ஆமா, கரைச்சி பாரு சும்மா கரைச்சி பாரு.
ஆனா
லைட்டை வெட்டி வெட்டி ஒரு துண்டு எடுத்து கரைச்சி பாரு.
வெட்டி கொடுங்க, ஒரு சின்ன பீஸ் எப்படி இருந்து கடிச்சு பார்ப்போம். ஆ போதும். இங்க பாருங்க.
ஆமா, காரமாக தான், லைட்டாக மாதிரி காரமாக இருக்கும்.
ம், ஆனா ஒரு லைட் இனிப்பு இருக்கு.
இந்த
ஆமா, இனிப்பும் காரமும். ஆக்சுவலா வசாபி இருக்கு பாத்தியா,
இந்த
ம்,
அது ஒரு டைப் ரேடிஷ்ல இருந்தா செய்யறாங்க அது.
ஆனா சுருக்குன்னு வருது ஒரு இது.
இங்க பாரு, இது மல்லாக்கு கொடுக்குற மல்லா சாப்பிட போறான்.
நல்லா சாப்பிடணும். ம், சுருக்குன்னு இருக்குது நாக்கு. பா,
ம்,
நீங்க சாப்பிட்டு பாருங்களேன்.
இது கேரட் மாதிரி லைட்டா.
ம், ஆ, அந்த விருன்னு இருக்கிறது தான்.
ஆ
கரெக்ட், அதான் அந்த வசாபி டேஸ்ட் அது.
ஆ வசாபில அந்த இது வரும்.
வசாபி டேஸ்ட் அது.
ம்
ம்,
ஆ, வசாபி அப்பா அந்த த மண்டையை இருக்கிறது.
நீங்க சாப்பிட்டு பா அதான் அதான் ஆமா, அது வந்து பியூரா அது. ஆனா ரேடிஷ்ல இருந்தா செய்வாங்க.
கொஞ்சம் எரிச்சல் இருக்குல்ல லைட்டா நாக்கு
ம்,
ம்
விறுவிறுன்னு.
அது நார்த் இந்தியாவில் நான்
ம்
ம்,
சாப்பிட்ருக்கேன் அது மாதிரி. அங்கே அவங்க போய் சா
நான் நினைக்கிறேன் இந்த சப்பாத்திக்கெல்லாம் நல்லா இருக்கும்.
பருப்பு பருப்பு சப்பாத்தி எல்லாம் கொடுத்தோன்னே.
கொஞ்சம் லைட்டா எரியுது நாக்கு.
ம்
எரியுது.
தம்பி, நான் முத முறை நம்ம டார்ஜிலிங்ல இருக்கும்போது மிஸ்ஸஸ் மல்லுன்னு இருந்தாங்கல்ல, அவங்க வந்து இதை நல்லா அப்படியே ஸ்ப்ரே பண்ணிட்டு வெங்காயம், பச்சை
ஆ
சாப்பிட்டு பாரு.
மிளகாய், தக்காளி எல்லாம் போட்டு சாலட் மாதிரி செய்தாங்க,
எல்லாரும் சாப்பிடுறோம், நீ சாப்பிடு.
சும்மா கொஞ்சம்.
கொடுத்தாங்க.
ஆமாம், பண்ணுவாங்க, அப்படிதான் பண்ணுவாங்க.
ம், ஸ்க்ரேப் பண்ணாங்க ம், சப்பாத்திக்கு சாப்பிடுறதுக்கு.
பச்சையாக தான் இருக்கும், சப்பாத்தி வச்சு சாப்பிடுவாங்க அது.
ஆனா சப்பாத்திக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம், அதான் நான் சொன்னேன், ஆரம்பிச்ச சொன்னது விட்டேன்
நல்லா காரமா இருக்குது.
இந்தாம்மா,
நான் அதை. ராஜஸ்தான்ல டெசர்ட் சஃபாரி போனோம் நாங்க.
இது வேணுங்க.
அதுல கொடுத்தது வந்து பச்சை மிளகா பச்சையா, ரேடிஷ் பச்சையா, நல்லா தண்ணி பருப்பு.
தண்ணி பருப்பு.
பருப்புல தண்ணி மாதிரி இருக்கும்.
பருப்பு அது போட்டு சப்பாத்தி ரொட்டி. அங்கே வந்து சப்பாத்தி சொல்ல ரொட்டி தான், ரொட்டின்னு வாங்குவாங்க. சுட்டு சுட்டு அப்படியே நெருப்புல சுட்டு சுட்டு தருவாங்க.
ரோட்டி ரோட்டி
ம்
அன்லிமிட்டட். ஆனால் அந்த ஊரில் வந்து ரொட்டிக்கு வந்து லிமிட்டே கிடையாது. எந்த ஹோட்டல் போனாலும் இங்கே நம்ம ரைஸ் அன்லிமிட்டடாக கொடுக்குறோமே, அங்கே ரொட்டி கொடுப்பாங்க.
அன்லிமிட்டெட்.
ம்
ரோட்டியா?
இப்போ இந்த முள்ளங்கி
ச- சப்பாத்தி சப்பாத்தி
ரோட்டி ரொட்டி சொல்லணும், ரோட்டி.
ரோட்டி.
முள்ளங்கி சாம்பாருக்கு போடலாம், பொரியல்ல செய்யலாம், வேற என்ன செய்யலாம் முள்ளங்கி?
சாலட் செய்யலாம்.
ம் ம்
சேலட்ஸ் ஃப்ரெஷ் சாலட் செய்யலாமா?
வேற என்ன செய்யலாம்?
பீட்ரூட்டை சாம்பார்ல போட்டோம்னா ரெட் கலர் சாம்பார்
ஐயா
ஏய், நான் பார்த்துருக்கேன் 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 நான் பார்த்துருக்கேன் பீட்ரூட் சாம்பார்.
ஆயிடும். ஆமா ஆமா போடுவாங்க நிறைய பேர்.
நான் நான் ஆக்சுவலாக
நாங்க பிஞ்சு இந்த ரெட் சாம்பார் கேட்கும் போது இந்த இதை போட்டு கொடுப்போம்.
நான் ஆக்சுவலாக கேட்கணும்னு நினச்சேன் வந்துட்டேன், போடலாமா அப்படின்ட்டு.
ஐயா சாம்பாரே மாறிடும்.
அது சகப்பா மாறிடும், ஆனா அதுவும் ஒரு டேஸ்ட் தான்.
ஆமா
ஆனால் இன்னைக்கு பீட்ரூட் கீரை மட்டும் தான் வெளியே வந்து வந்திருக்குல்ல இன்னைக்கு.
ஆமா.
இங்க பாருங்க, இது வந்து நம்ம உதட்டுல கூட தேய்ச்சிக்கலாம்.
போதுமா மாது?
போதும் இல்லை இது?
போதுமா சாம்பாருக்கு?
அது இல்ல இன்னும் வேணும்.
அப்ப இன்னொன்னு எடுக்கவா?
இது உத உதட்டில் தேத்தி கட்டி தேய்ச்சி கட்டி
இது வந்து உதட்டுல தேய்க்கலாம், நம்ம ட்ரையா இருக்கும் அது. ஆனா லிப்ஸ்டிக் மாதிரி
ஆ, அழகா லிப்ஸ்டிக் மாதிரி ஆக்கிட்டாளா?
காட்டு காட்டு காட்டு.
லிப்ஸ்டிக் மாதிரி இருக்கும், ஆனா உதடுக்கு நல்லது. ட்ரையா இப்போ இங்க வந்து பனி வறட்சியா இருக்கும் போது தேய்ச்சிக்கலாம், நல்லது.
நான் நினைக்கிறேன், இல்ல இல்ல நான் நினைக்கிறேன் நம்ம லிப்ஸ்டிக் இந்த லிப்ஸ்டிக் எல்லாம் தடவுறதுக்கு பதிலா இதே லேசா தடவிடலான்ட்டு.
இது வந்து காய் தானே. ம் ஆனா கொஞ்ச நேரத்துக்கு தான் இருக்கும்.
ஆ,
இப்போ போதும் நமக்கு மேக்கப் ஒரு ஸ்பெஷலுக்கு போறது.
இதை நல்லா தேய்ச்சி மசாஜ் பண்ணிட்டு குளிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், உதடு சாஃப்டா இருக்கும். இதான்.
ஏய், நல்ல நல்ல சப்போட்டா மாதிரி இருக்குது.
இது பச்சையா சாப்பிடுறதா?
இதுவும் சாப்பிடலாம், பச்சையா சாப்பிடலாம்.
பீட்ரூட் பச்சையா சாப்பிடலாம்.
ஆ, பீட்ரூட் நல்லா சாப்பிடலாம் மச்சான்.
ஃப்ரெஷ் சாலட்ல போடுவாங்கடா பீட்ரூட்டையும்.
ம்
ஆமா, இது இனிப்பா இருக்கும்.
ஆமா, இது இனிப்பா இருக்கு, நல்லா சாப்பிடலாம்.
பூவோட போடலாம்.
இல்ல இல்ல, வெறும் அது தலை
தண்டு கொண்டு தண்டு கொண்டு மேலே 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 இருக்கலாம்.
மேல.
அப்படியே உடச்சு. ஆ ஆ மேலே.
இது பார்த்தீங்கன்னா இது ஏற்கனவே சொன்ன இந்த பீலர் வந்து ஒருத்தர் அவரா செஞ்சிருக்கிறாரு. ஒரு கட்டையை இது பண்ணி கம்பி வளைச்சி சிம்பிளா.
ம்.
இந்த பீட்ரூட் சாப்பிட்டு பாரு, இப்போ
ஆ,
சாப்பிடுங்க. ம்
நாக்கெல்லாம் ரெட் கலர்ல ஆயிரும்.
இன்னும் மண்ணு டேஸ்ட் வருது.
நல்லதா இருந்தது.
ஆமா, மண்ணுக்குள்ள தானே இருக்கும்.
இல்லை இல்லை, அந்த மண்ணில் அந்த மண் ஈரமான ஒரு ஒரு
ஆ
மண் வாசனை.
ஸ்மெல் மண் வாசனை அந்த அந்த மாதிரி.
இந்த மாதிரி சகப்பு பச்சை இதெல்லாம் காய்கறிகள் உடம்புக்கு நல்லது.
ம். ஒவ்வொரு ஒவ்வொரு கலர் ஒவ்வொரு அதான்.
டெய்லி ஒரு கலர் பச்சை ரெட்டு இருக்கு பாருங்க, மருதாணி போட்ட மாதிரி.
ஆ, உன் கையை காட்டி. கையில லிப்ஸ்டிக் போட்டிருக்குது. அந்த கீரை கொஞ்சம் சுத்தம் பண்ணு.
இப்படி வாமா, இப்படி.
இன்னைக்கு அவங்க அம்மா போனாங்க.
நாளைக்கா?
இன்னைக்கு
அந்த கீரை பக்கத்தில் காட்டு கொஞ்சம்.
ம்,
இன்னைக்கு என்ன தேதி?
ஏழு
நல்ல கீரை.
ம்
சாட்டர்டே ஏழு. ஆ, இன்னைக்கு தான் போகிறாங்கல்ல?
நைட்டு நைட்டு கிண்ணாத்தா.
இந்த இதெல்லாம் அப்படி இருக்கிற ஓரமாக நட்டு வைக்கிறதுக்கு.
இதில் வேர் இருக்குது, அப்படியே போய் நட்டு வச்சு புதுசாக அது தண்டு வெட்டி விட்டு ஒரு தண்டுக்கு ஒரு நாள் மூணாக வெட்டி வைக்கலாம்ல. அது
ம்
ஆமாம்.
நான் மூணு வேர் எல்லாத்துலையும் வேர் வந்திருக்கு. ஒரு தண்டை மூணாக வெட்டி வச்சு விட்டுடலாம்.
ம்
ஒரு பாத்தி ஃபுல்லாக வைப்போம், ஏன்னா அது பார்ப்போம்.
பண்ணி thank you சொல்றது தெரியல.
இல்லை இல்லை, பண்டி கீரைக்கு எல்லாம்
பண்ணி பண்ணி கீரைலாம் கீரைலாம் பெருசாக சாப்பிடாது. அது அது வந்து கிழங்கு தான்.
அதுக்கு கிழங்கு தானே கேக்குது.
ம்
அது கீரைக்கு எப்படி தெரியுமா, அது நிறைய புழு இருந்தது, நல்லா உரம் போட்டு நல்லா கொல கொலன்னு இருந்துச்சுன்னா அப்போ வந்து வெட்டும். அதை அதை சா சாப்பிட்றதுக்கு, அந்த புழுவை சாப்பிட்றதுக்கு, கீரையை சாப்பிட்றதுக்கு இல்லை, புழுவை சாப்பிட.
Thank ம்
அது ஏன் அப்படி குண்டா இருக்குது? இந்த மாதிரி கிழங்கு
சரி, காட்டு பண்ணி குண்டா இருக்காது, நல்லா ஃபிட்டாக இருக்கும் அது.
அது ஃபிட்டா இருக்கும் மத்த பண்ணி.
மற்ற பண்ணி நீ எது போட்டாலும் சாப்பிடும்ல,
ஆமா.
நாங்க
வெள்ளை பண்ணி வந்து மனுஷன் கொடுக்குற சாப்பாட்டை தானே சாப்பிடுது.
டிவில
அது தான் இயற்கையாக சாப்பிட்றது இல்லையே. இயற்கையாக சாப்பிட்ற பண்ணி அழகா மெல்லிசா நல்லா தான் இருக்குது.
அழகா இருக்காது, மெல்லிசா இருக்கும்.
மெல்லிசா.
அழகா
ஆனா ஓட அதில் காட்டுவாங்களே ஓடு.
ஆடு கத்திட்டு ஓடுது, அதை மீம்ல எல்லாம் காட்டுவாங்க. ஆனா மோசமான மிருகம் அந்த பண்ணி. எத்தனை பேரும் கொண்டு மெய்மாக்கிருக்கு தெரியுமா? அது
ம்
அந்த லைன் கிங்
நம்ம நம்ம எஸ்டேட்லேயே ஒரு ஆள் ஒரு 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 ஆள் இருக்காரு, அவர் இறந்துட்டாரு இப்ப அவரு.
அழகான டிசைன் ஒன்று இருக்கு, ரவுண்ட் ரவுண்டா.
சூடா இருக்குடா.
இந்த மரத்தை வெட்டினா நடுவில் இருக்கும் கட்டையில, அந்த மாதிரி டிசைன்.
சூடு எனக்கு போடு. ஐயா போடு.
ரெண்டு இருக்கு, மூணு, ஓய் மூணு.
இப்போது இந்த பழத்தை ஏன் பறிக்கிறோன்னா, இந்த பழத்தை வச்சு ஒரு ஜூஸ் போட போகிறோம். இந்த ஜூஸ் வந்து நல்லா வித்தியாசமாக கொஞ்சம் இளநீ குடிக்கிற மாதிரியே இருக்கும். இதுக்கு வந்து இஞ்சி போட்டு கொஞ்சம் பெப்பர் வேணும்னா போட்டுக்கலாம்.
செய்கிற மாதிரி சத்தம் கேட்குது.
சீனி போட்டும் குடிக்கலாம், இல்லை உப்பு போட்டும் குடிக்கலாம். நல்லாயிருக்கும். நாங்களும் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ட்ரை பண்ணுறோம். ஏன்னா இந்த மரத்து ஃபுல்லாக நிறைய பழங்கள் இருக்குது. அதை வச்சு என்ன பண்ண முடியும், அல்வா கூட செய்யலான்னு சொல்கிறாங்க. இதில் முதல்ல ஜூஸ் போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. ஓகேவா?
பாருங்க எவ்வளோ பெரிய பழம் பாருங்க, வாட்டர் ஆப்பிள்.
காதுல கம்மல் மாதிரி போட்டுக்கலாம். நல்லா இருக்குது. ரெட் கலர் சீசன்ல மட்டும்தான் நம்ம இப்படி என்ஜாய் பண்ண முடியும். என்ன இவங்க காட்டினதையே காமிச்சிட்டு இருக்கிறீங்களேன்னு தப்பா நினைக்காதீங்க. சீசன் முடிஞ்சதுன்னா நம்ம கண்ணால பார்க்கவே முடியாது. அடுத்த வருஷம் தான் இதுக்கப்புறம் வரும். அதனால தான் பாருங்க, இதுல என்னெல்லாம் செய்ய முடியுமோ செஞ்சு பார்த்துக்க வேண்டியதுதான். இன்னைக்கு லீவுங்க, எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு பக்ரீத்னால நம்ம முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இனிய பக்ரீத் நல்வாழ்த்துக்கள். ஆரம்பிக்கலாமா? ஜூஸ் போட போகிறோம். இன்னைக்கு லீவ்னால சரி வெயிலும் அடிக்குது, ஜூஸ் போட்டு குடிப்போம். வா,
அவ்வளோ இருக்கு மரத்துல.
என்ன பண்ண போறீங்க இதை?
முதல்ல என்ன பண்ண போகிறோம், இந்த பழத்தை வந்து கட் பண்ணிட்டு நல்லா இடிக்கணும். இடிக்கல்ல போட்டு இடித்து இது போட்டால் ஜூஸ் நல்லாயிருக்கும்.
சீடை சீடை எடுத்துட்டு
மிக்சிலையும் போடலாம், ஆனால் அப்படி போட்டால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் இஞ்சி, உப்பு, சுகர் வேணும்னா சுகர், இல்லைன்னா உப்பு வேணும்னா உப்பு போட்டு குடிக்கலாம். அவங்கவுங்க விருப்பம் அது.
இது வேணுமா இது வேணுமா கேட்கத்தான் ரெண்டு லைன் வடிக்கிறது.
அவ்வளோதான். ம்
ஏலக்கண்ணி வந்து சிரிச்சுக்கிட்டே ஏதோ கேட்குது.
அது வந்து இந்த பழத்தை நல்லா இடிச்சிட்டு வடி வடி வேணும் அதுக்கு.
இல்ல இல்ல வடி எது அந்த அதை தான் அதை தான் கம்பி கம்பி அதான் இதா
பெருசு எடுக்கு, பெருசு எடுத்துக்கோ.
ஃபில்டரில் வடித்து இதில் வடிச்சிட்டு குடித்தா நல்லா இருக்கும் அந்த ஜூஸ். போடலாமா இப்போ?
அது
எங்களுக்கு இன்றைக்கி சமைக்கிற வேலை இல்லை. ஏன்னா எங்களோட ஃப்ரெண்டு முஸ்லீம் பிரியாணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நாங்கள் சமைக்காமல் இருக்கிறோம். அதுக்கு பதிலாக நாங்கள் ஜூஸ் போட்டு குடிச்சிட்ருக்குறோம். அவங்க காலையிலே சொல்லிட்டாங்க, நீங்கள் சமைக்காதீங்க, உங்களுக்கு நாங்கள் பிரியாணி அனுப்புகிறோன்னு. எப்போவுமே வருஷம் வருஷம் தந்துடுவாங்க. அதனால் நாங்கள் வந்து இந்த வேலையை பார்த்துட்ருக்குறோம்.
கிரிசிகாய்.
மேலே உள்ள வச்சு கீழே கொட்டுது, கீழே கொட்டுது.
கீழே கொட்டு, அப்படியே கீழே வச்சுக்கோ. ஆ, அப்படி வச்சுக்கோ. அதான் சின்ன பண்ணி கொடுங்க.
கொஞ்சம் பழத்தை ஒன்றா போட்டு அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ சுகர் போடுறோம். Salt and sugar.
மருந்து வச்சுக்காம வந்துருக்கீங்களே. கொஞ்சம் போடுறேன்.
அது இப்போ நிறைய வந்துச்சு, அதனால நீட்டாக கரண்டி வேணும்.
பெப்பர் வேணும்னா போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டு ஊற்ற வேண்டியதுதான்.
நல்லா கலக்க அடிக்க போறீங்களா?
ரெண்டாம் தரம் வடிச்சு அப்படி ஊத்துறதுக்கா கலர் அழகா
கலரை பாருங்க,
நல்லா வேணும்.
அழகா வருது. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பிங்கி பிங்கி
இல்ல கலங்கிருச்சு, சீனி எல்லாம் கலங்கிருச்சாமா?
போதுமா?
இருந்தா இதுக்கும் இதுக்கும் ஊற்றி விட்ருங்க.
அதில் போடணும். கொஞ்சம் தான் அதை கலக்க வேண்டியது.
இந்த இதுல இதுல ஊத்து மல்லாக்கு.
கலக்கி
இப்போ மல்லாக்கம் உங்கள் மூணு பேருக்கு தான், நாங்கள் தான் குடிச்சிட்டோமே.
உனக்கு
நல்லா அழகாக இருக்கு. ஆ எடுத்து குடிங்க.
கலர் மாத்திரம் இல்ல, ஒரு ஒரு வித்தியாசமான அந்த தக்காளி ஜூஸ் மாதிரி கூட அந்த கலர் இருக்கு. தக்காளி இல்ல இல்ல இந்த மாதிரி அந்த நாட்டு தக்காளி கலர் இப்படிதான் வரும்.
தக்காளி ஜூஸ் செக்க செவன்னு இருக்கும்.
குடிப்பா, குடிச்சிட்டு சொல்லுங்க.
ம் நல்லா இருக்கு.
இன்னைக்கு வேலை இல்லாமல் சும்மா வெட்டி எல்லாரும்
நல்லா டேஸ்ட். இல்ல இல்ல நல்லா இருக்கு.
இல்லை இல்லை, நம்ம எப்பவுமே இந்த சீசனுக்கு நிறைய பழம் இருக்குது.
மரத்துக்கு.
ஏ வந்தவங்களுக்கு விசிட்டர்ஸ் வந்தா அவங்களுக்கு கூட போட்டு கொடுக்கலாம்.
அதில் ஏதாச்சும் ஒன்று வித்தியாசமாக செய்யலாமே. பழம் இருந்துச்சுன்னா போட்டு கொடுக்கலாம் அந்த நேரத்தில்.
விசிட்டர்ஸ் வந்த நேரங்கள்ல
இல்லை, ஆமாம், இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணுறேன்.
இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன் ஆக்சுவலாக. இது
இது நல்லா இருக்குது.
இல்ல நான் என்ன சொல்றேன்னா, விசிட்டர்ஸ் கூட நல்லா ஐஸ் தண்ணி கலக்கி கொடுக்கலாம். நல்ல வெயில் நேரத்துக்கு நல்லா இருக்கும். ஜிஞ்சர்
அப்போ பழம் இருந்துச்சுன்னா ஓடி போய் பறிச்சு கொடுக்கலாம்.
ஓடி போய் பறிச்சுட்டு வந்து உடனே செய்யலாம்.
ம்
ரசிச்சு ரசிச்சு குடிக்கிறார்.
முடியல சீக்கிரமாக சும்மா வச்சு சப்பிக்கிட்டு இருக்க.
நல்லா இருக்கு.
ரசிச்சு குடிக்கிறதும் அவசரமா குடிக்கிறதும் வித்தியாசம் இல்லையா?
ரம்புட்டான் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. இப்போ நம்ம உரிச்சி நல்லா சாப்பிடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இது. நம்மகிட்ட ஒரு ரெண்டு மூணு மரம் இருக்குது, ஆனால் இன்னும் காய் வரல. அதனால கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துருக்கோம். புரியுங்க, சாப்பிடுங்க. கொஞ்சம் உரிக்க கஷ்டம், இது வலிக்கும். ஒரு கத்தி ஒன்று இருந்தால் ஈஸியாக இது பண்ணிக்கலாம். சில பேர் அப்படியே அழுத்தியே உரிப்பாங்க. இந்த மல்லா உரிக்கிறாங்க. கத்தி இங்கே பாருங்க எப்படி இருக்கு. நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். இது ரெட் கலர்ல இருக்குது, மஞ்சள் கலர் எல்லோவும் இருக்கு.
எல்லோ கலர்
அதாவது இது மலேசியன் வெரைட்டின்னு ஒன்று இருக்குது, அப்புறம் ஸ்ரீலங்கன் வெரைட்டின்னு ஒன்று இருக்குது.
ம் ம்
இது வந்து ஸ்ரீலங்காவில் ஒரு இடம் இருக்குது, அந்த நிட்டம்போ பக்கத்தில் ஒரு இடம். அது என்ன இடம்?
மல்வான
மல்வானா.
நல்லா நல்லா
மல்வானா அந்த இடத்துல தான் ரொம்ப ஃபேமஸ் இது.
ஆ ம்
அது சொல்லுவாங்க மல்வான ரம்புட்டான்னு சொன்னாலே ரொம்ப ஃபேமஸ்.
ம் நல்லா இருக்கு.
பாட்டிமா கத்தி வச்சு விட்டுறாங்க.
சிலது வந்து ரெட்டா இருக்கும், அப்படியே ஃபுல்லா வச்சிருப்பாங்க.
ஆமாம், அந்த சீசன் வர்ற பீக் சீசன் வர ஆரம்பிச்சுன்னா விலை வந்து அஞ்சு ரூபாய்க்கு வந்துடுது.
இன்னும் சீசன் வர துவங்கிச்சுன்னா ரேட் வந்துடும்.
பயங்கர ஒரு பழம் அஞ்சு ரூபாய்க்கு வந்துடுது, பயங்கர கம்மியாயிரும்.
ஒரு பழம் ம்
இந்த மாதிரி காக்கும்.
ம் நல்லா இருக்கும்ல இந்த பழம்.
ம்
அதுல வர சொல்லுவாங்க சிங்களாக்கள் மஸ் அப்படின்னு. இதை
ம் இறைச்சின்னாங்க. கறி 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 ரம்புட்டான்.
மஸ், அதாவது இது மஸ் கலண்டு வருது, கலண்டு வராதுன்னு சொல்லுவாங்க.
நாட்டு இதுக்கு வந்து கறி கல கறி கரண்டு வராது.
ஆமாம், நம்ம கிட்ட இருக்கிறது நாட்டு இருக்கு, அது நல்லா புளிப்பு இனிப்பு கலந்துருக்கும்.
சி கரண்டு வராது நாட்டு இது. இங்க பின்னாடி இருக்கிறது வந்து ஹைபிரிட்.
இங்க இருக்கிற மாதிரி காய் வந்திருக்குது,
ஆமா, அது மாதிரி காய்க்க மாட்டேங்குது.
அது காய் வவ்வால் தின்னுது.
ஆனா ஒண்ணுமே ஆகல. இங்க பாருங்க, நல்லா உரிச்சு வச்சு அழகா மினுக்கிறது. இது இது வந்து எவ்வளோ வேணா சாப்பிட்டுட்டே இருக்கலாம்.
உரிச்சது. ஆமா, அது தகு
நமக்கு வந்து அது இதுவே ஆகாது, தெகிட்டவே தெகிட்டா நல்லா சாப்பிட்டுட்டே இருக்கலாம்.
தெரியவே தெரியாது.
இது வந்து இனிப்பு வந்து கூட இனிப்பு கிடையாது, அதனால தான் திகட்டுறது இல்லை நமக்கு.
ம் ஆமா,
நாங்க நாங்க இங்க வந்து இப்படிதான் குடிப்போம்.
எப்படி கடிச்சு ஆ
ஆ அப்படி கடிச்சு உரிக்க கூடாது. சில நேரத்துல இந்த ஃபங்கஸ் இருக்கும் அதுல,
ஆமா, பூச்சி இருக்கும், ஃபங்கஸ் இருக்கும் அதுல.
ஆ அதான் பார்த்துதான்
அப்படி உரிக்கவே கூடாது.
கொட்டை தெரியும் நல்லா நுங்கு இந்த இது மாதிரி
அழகா செஞ்சு.
ம் நுங்கு டெக்ஸ்சர் மாதிரி இருக்குது.
பாயாசம் செய்யலாமா இல்லைன்னு தெரியல.
இல்ல, இது ஆக்சுவலி இதுல ஐஸ்கிரீம் செய்யறாங்க இதுல.
நல்லா இருக்கும்.
இது லைச்சி மாதிரி இருக்கும்.
பண்ணிட்டாங்க.
இது லைச்சியா இங்க இந்தியா லிச்சின்னுவாங்க, இங்க லைச்சின்னுவாங்க.
ம் ம்
இது
ம்
லைச்சி இது ரொம்ப க்ளோஸ் கசின்ஸ்.
இந்த ஃபேமிலி
ம் சாரா வந்து ரசிச்சு சாப்பிட்றாரு.
ம்
மங்குசிலாம் அப்படி வாங்கணும்.
சீடு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம்.
ராக்ஸி மறுபடியும் கூட்டுக்குள்ளே இருக்குது. எங்கேயோ போயிட்டு நல்லா விளையாடி உடம்பெல்லாம் அழுக்காக்கிட்டு வந்துருச்சு. அதனால் குளிக்க வைக்கலான்னு உள்ளே போட்டிருக்குறோம். அழுதுட்டு இருக்குது பாருங்க. இந்த தகரத்தெல்லாம் உடச்சி கடிச்சு, இதுதான் உடச்சிச்சு ராக்ஸி தான் இதெல்லாம் உடச்சிச்சு. இது குளிராமல் இருக்கமேன்னு ஒரு பாதுகாப்புக்கு இதை நாங்கள் வந்து இப்படி தகரத்தை கட்டி வச்சோம். எல்லாத்தையும் கடிச்சே உடச்சிச்சு. உள்ளே ஒரு துண்டு வச்சிருக்குது பாருங்க கடிச்சி. ராக்ஸி, நீ தானே கடிச்சு உடைச்ச, நீ தானே உடைச்ச? ஆ, உனக்கு நல்லதுக்கு செஞ்சால் நீ இந்த மாதிரி உன் கூட்டையே உடைக்கலாமா ராக்ஸி? வெயில் நல்லா அடிக்குது இன்னைக்கு. இங்கே எப்படின்னா கொஞ்சம் வெயில் அடித்தாலே என்னமோ நிறைய வெயில் அடிக்கிற மாதிரி இருக்கும். மல்லா பார்த்தீங்கன்னா இங்கே மரத்துலேருந்து ஒரு பெரிய தேங்காய் ஒன்று விழுந்துருந்துச்சு. அதை உரிச்சிட்டு இருக்கிறான். நிறைய தண்ணி இருக்குது உள்ளே. இந்த வெயிலுக்கு நல்லா குடிக்கலான்னு பிளான் பண்ணி அவன் உரிச்சிட்டு இருக்கிறான்.
பெரிய காயம்,
இப்போ நிறைய தண்ணி இருக்குது தானே?
பெரிய காயம்.
ம் பார்த்து ஜாக்கிரதையாக உரி, கையில் குத்திக்காத.
குடிக்க முடியாதா உன்னால் இப்போ?
இது குடிக்க முடியாது.
தேங்காய்.
இது தேங்காய்.
ம் சரி, அப்போ வீட்டுக்கு தான் யூஸ் பண்ணும். நீ குடிப்பேன்னு நினச்சேன் உரிச்சி.
வீட்டுக்கு குடிக்கிற வழி இல்லை. இது தேங்காய் ஆயிடுச்சு.
ம் நம்ம வீட்டில் அறுவடை செஞ்சு எடுத்த கார்ன் காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இதில் பாப்கார்ன் வருதான்னு ட்ரை பண்ணி பார்க்கலான்னு இப்போ போயிட்டுருக்குறோம். நல்லா வந்தால் வீடியோவில் காட்டுறேன், இல்லைன்னா கிடையாது.
மூணு.
துணியெல்லாம் ஆ உப்பு போட்டு கலந்துக்கோங்களா.
இன்னும் கொஞ்சம் போடு.
இவ்வளோ பாப்கார்ன் போடுறேன், கலந்து விட்டுடலாம்.
கொஞ்சம் பட்டர் பட்டர்.
பாப்கார்ன் நல்லாவே வந்துடுச்சு. மேலே கொஞ்சம் பட்டரை சூடு பண்ணி ஊற்றிட்டா நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஈவினிங்கில் இதை வச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே டிவி பார்த்துட்டு இருக்கலாம். அவ்வளோதான் மக்களே, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த நாள் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.